லேவியராகமம். இந்த புஸ்தகத்தை படிப்பதற்கு முன் அதன் பின்னணி, வரலாற்று சூழ்நிலை, எழுதியவர், எழுதப்பட்ட சூழ்நிலை, எழுதப்பட்ட காலம், எழுதப்பட்டதன் நோக்கம், அதன் உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம், அதன் சிறப்பு அம்சங்கள், அதில் வலியுறுத்தப்படும் காரியங்கள், புதிய ஏற்பாட்டில் அது எப்படி நிறைவேறியது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பார்த்துவிட்டு நாம் இந்த புஸ்தகத்தை வேதாகமத்தில் வாசிக்கும் போது இன்னும் ஆழமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை தெளிவாகவும் எளிதாகவும் புரிந்து கொள்ள முடியும். லேவியராகமம் புஸ்தகத்தை எழுதியவர் மோசே. இதன் மைய கருத்து பரிசுத்தம். எழுதப்பட்ட காலம் கிமு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி நானூத்தி ஐந்து வரை. லேவியராகமம் புஸ்தகத்தின் பின்னணி பற்றி முதலில் பார்க்கலாம். இந்த லேவியராகமம் புஸ்தகம் யாத்திராகம புஸ்தகத்தோடு நெருங்கிய தொடர்பு உடையது. யாத்திராகம புஸ்தகத்தில் முக்கிய நிகழ்ச்சிகளாக இஸ்ரவேலர் எகிப்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட விதம், இஸ்ரவேலர் தேவனிடமிருந்து பத்து கட்டளைகள் பெற்ற விதம், தேவன் கொடுத்த மாதிரியின்படி ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்ட விதம், புதிதாக கட்டப்பட்ட ஆசரிப்பு கூடாரத்தில் மகா பரிசுத்தரான தேவன் வாசம் செய்த நிகழ்ச்சிகள் சொல்லப்பட்டுள்ளது. இந்த லேவியராகமம் புஸ்தகத்தில் அதன் தொடர்ச்சியாக தேவன் மோசேக்கு கொடுத்த கட்டளைகளும் அறிவுரைகளும் அடங்கியுள்ளது. லேவியராகமம் என்னும் பெயர் எபிரேய வேதாகமத்திலிருந்து பெறப்பட்டதல்ல, கிரேக்க லத்தீன் மொழி வேதாகமத்திலிருந்து எடுக்கப்பட்ட பெயர். இந்த லேவியராகமம் என்கிற பெயரை கேட்டதும் லேவியர்களில் உள்ள ஆசாரியர்களை பற்றி மட்டுமே இப்புத்தகத்தில் இருக்கும் என்று நினைக்க தோன்றும். ஆனால் அப்படியல்ல. இந்த புத்தகத்தின் பெரும்பகுதி இஸ்ரவேலருக்காக சொல்லப்பட்ட அனைத்து காரியங்களையும் காணலாம். லேவியராகமம் மோசே எழுதிய மூன்றாவது புஸ்தகம். இப்புத்தகத்தில் ஐம்பது இடங்களுக்கு மேல் இதில் உள்ள வார்த்தைகள் இஸ்ரவேலருக்காக நேரடியாக தேவனால் மோசேக்கு வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகளாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசே தேவ வார்த்தைகள் அனைத்தையும் எழுதி பாதுகாத்துள்ளார் என்பது இதன் மூலம் தெரிகிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து லேவியராகமத்தில் உள்ள ஒரு பகுதியை எடுத்து கூறி அது மோசேயினால் சொல்லப்பட்டது என்று கூறியுள்ளார். இது மார்க்கு ஒன்னு நாற்பத்தி நாலு வசனத்தில் வருகிறது. அப்போஸ்தலனாகிய பவுலும் லேவியராகமத்திலிருந்து ஒரு பகுதியை ரோமர் பத்து ஐந்து வசனத்தில் சுட்டிக்காட்டி மோசே இவ்வாறு எழுதியிருக்கிறான் என்று கூறியுள்ளார். ஆகவே லேவியராகமம் புஸ்தகத்தின் எழுத்தாளர் யார் என்று குறிப்பிடப்படாவிட்டாலும் இந்த குறிப்புகளின் மூலம் மோசேதான் இதன் ஆசிரியர் என்பதை நாம் அறியலாம். அடுத்ததாக லேவியராகமம் எழுதப்பட்டதன் நோக்கம், தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாக உள்ள இஸ்ரவேலரும் மத்தியஸ்த ஊழியம் செய்யும் ஆசாரியர்களும் பிராயச்சித்தத்திற்காக இரத்தத்தின் மூலம் தேவனை அடைவது பற்றியும் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கான பரிசுத்த வாழ்க்கைக்கேற்ப தேவனுடைய தரத்தை பற்றியும் வெளிப்படுத்தி போதிப்பதற்காகவே லேவியராகமம் எழுதப்பட்டது. அடுத்ததாக லேவியராகமம் பற்றி ஒரு கண்ணோட்டம். லேவியராகமத்தில் தலை சிறந்த இரண்டு பகுதிகள் உள்ளன. முதலில் பிராயச்சித்தம் அல்லது பாவ நிவாரணம், இரண்டாவது பரிசுத்தம்.
லேவியராகமத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி அதிகாரங்கள் ஒன்று முதல் பதினாறு வரை. இதில் பாவத்திலிருந்தும் பாவத்தின் காரணமாக மக்கள் தேவனை விட்டு தூரம் போய்விடும் நிலைமையிலிருந்து நிவாரணம் பெறும் வழிகள் கூறப்பட்டுள்ளன. பாவ நிவாரணம் செய்தல் எனும் வினைச்சொல் லேவியராகமத்தில் நாற்பத்தி எட்டு தடவை வருகிறது. பாவ நிவாரணம் எனும் பெயர் சொல் மூன்று தடவை வருகிறது. இந்த சொல்லின் அடிப்படை பொருள் மூடிவிடுதல் என்பதாகும். அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரையில் குறிப்பிடப்பட்டுள்ள பழைய ஏற்பாட்டு இரத்த பலிகள் செய்த பாவங்களை தற்காலிகமாக இரத்தத்தினால் மூடுதலாகும். இயேசு கிறிஸ்து உலகில் வந்து உலகத்தாரின் பாவங்களுக்காக ஒரு பரிபூரண பலியாக இரத்தம் சிந்தி மரிக்கும் வரை இந்த பலிகள் செலுத்தப்பட வேண்டும். அதிகாரங்கள் எட்டு முதல் பத்து வரை லேவியரான ஆசாரியர்கள் கிறிஸ்துவின் மத்தியஸ்த பணிக்கு முன்னடையாளமாகவும் சகல பாவங்களுக்காக பாவ நிவாரண பலியை வருடத்திற்கு ஒரு முறை செலுத்துவது இயேசுவின் சிலுவை மரணத்திற்கு முன்னடையாளமாகவும் இருக்கின்றன. இரண்டாவது பகுதி அதிகாரங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஏழு வரை பரிசுத்தராயிருந்து பரிசுத்தமாக வாழ்வதற்காக அனுசரிக்க வேண்டிய கட்டளைகள் தொடர்ச்சியாக வாழ்க்கை திட்டங்களாக தரப்பட்டுள்ளன. உங்கள் கர்த்தராகிய தேவனாகிய நான் பரிசுத்தராயிருப்பது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இதுவே தேவன் லேவியராகமத்தில் திரும்ப திரும்ப கொடுத்த கட்டளையாகும். பரிசுத்தம் என்பதற்குரிய எபிரேய சொல் நூறு தடவைகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பரிசுத்தம் என்பது மனிதனின் பரிசுத்தமான வாழ்க்கையும் தேவனுக்கு கீழ்ப்படிதலையும் குறிக்கின்றது. பதினேழாம் அதிகாரத்தில் பரிசுத்தம் காக்கப்பட வேண்டிய சடங்குகளையும், பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு அதிகாரங்களில் அன்றாட வாழ்வின் பரிசுத்தத்தை பேண வேண்டிய முறைகள் பற்றியும், இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஐந்து அதிகாரங்களில் பரிசுத்தமாக ஆராதனை செய்ய வேண்டிய முறைகள் பற்றியும், இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் மோசே கொடுத்த உபதேசங்கள் பற்றியும், இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் சில பொருத்தனைகளை பற்றிய அறிவுரைகளுடன் இந்த லேவியராகமம் புஸ்தகம் முடிவடைகிறது. அடுத்ததாக சிறப்பு அம்சங்கள் பற்றி பார்க்கலாம். லேவியராகமம் புஸ்தகத்தில் நான்கு சிறப்பு அம்சங்கள் உண்டு. முதலாவதாக, வேறு எந்த புஸ்தகத்திலும் உள்ளதை விட அதிகமாக தேவனுடைய வாய்மொழிகள் நேரடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. தேவன் மோசேயோடு பேசினார் என்பது வெளிப்படையாக முப்பத்தி எட்டு இடங்களில் காணப்படுகிறது. இரண்டாவதாக, பலிகளான சர்வாங்க தகன பலி, போஜன பலி, பாவ நிவாரண பலி போன்றவைகள் செலுத்தப்பட வேண்டிய விதம், பாவ நிவாரணத்தின் மாற்று வழிகள் ஆகியவை மிக துல்லியமாக விளக்கத்தோடு இந்த புஸ்தகத்தில் தரப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, பாவ நிவர்த்தி செய்யும் நாள் குறித்து வேதாகமத்திலேயே மிக சிறப்பாக லேவியராகமம் பதினாறாவது அதிகாரத்தில் விளக்கி சொல்லப்பட்டுள்ளது. நான்காவதாக, அழைப்பு பெற்ற இஸ்ரவேல் மக்கள் பரிசுத்தமான வாழ்க்கை மூலமாகவும் ஒழுக்கமான நடத்தை மூலமாகவும் உலகின் பிற தேசத்தாரை போல இராமல் பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்த ஜாதியாகவும் தேவனுக்கு கீழ்ப்படிபவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று லேவியராகமம் புஸ்தகத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நியாயப்பிரமாணத்தின் ஒழுக்க நெறிகள், சமுதாய நெறிமுறைகள், விவாகம், உடல் நலம் பேணுதல், சுகாதாரம், இராணுவ பணி என்று இஸ்ரவேலரின் சமுதாய வாழ்வு குறித்து எழுபது அடிப்படை விதிகளை லேவியராகமம் நமக்கு சொல்கிறது. அடுத்ததாக புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுதல் பற்றி பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் உள்ள விசுவாசிகளுக்கு லேவியராகம புஸ்தகம் இரண்டு காரணங்களால் முக்கியத்துவம் பெறுகிறது. முதலில் இரத்தத்தின் மூலம் பாவ நிவாரண பலி செலுத்துதல், இரண்டாவதாக பரிசுத்தம் பேண வேண்டிய அவசியமும் முக்கியத்துவமும் ஆகும். லேவியராகம புஸ்தகத்தில் கூறப்படும் பாவ நிவாரணத்திற்கென்று பலியிடப்படும் மிருகங்களின் இரத்தம் வரப்போகும் நன்மையான காரியங்களுக்கு நிழல் என்று புதிய ஏற்பாடு நமக்கு கற்பிக்கிறது. அதாவது பாவங்களுக்காக கிறிஸ்து ஒரே தரம் பலியிடப்பட்டதை இது சுட்டிக்காட்டுகிறது. பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று லேவியராகமத்தில் வலியுறுத்தப்படும் கட்டளை புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் தங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் பரிசுத்தமாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஒன்னு பேதுரு ஒன்னு பதினைந்து நமக்கு காட்டுகிறது. இயேசு போதித்த இரண்டாவது பிரதான கற்பனை லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இருந்து எடுக்கப்பட்டதாகும். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் நீ அன்பு கூறுவாயாக என்பதே. மேலும் பல வேதாகம தகவல்களை அறிய நம் Tamil bible wisdom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.